வணக்கம் அன்பான விருச்சிக ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன் விசுவாச வருடத்திய மாத பலன்கள் 1/12/2025 திங்கட்கிழமையில் பிறக்க இருக்கின்ற மாதங்களிலே ஏகாதசி திதியில் இந்த மாதம் என்பது வளர்ப்பிறை திதியில் பிறக்க இருக்கின்றது. இதுவே மிக ஒரு அற்புதம். விருச்சிக ராசிக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ராசியிலே ராசி அதிபதி இருக்கின்றதும், 9ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் 5ஆம் இடத்திலே அமையப்பெற்று இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. விருச்சிக ராசிக்கு 11வது இடத்தை பார்க்கின்ற பெரிய மனிதர்களின் தொடர்புகள், தாய்மார்களின் அன்பு ஆதரவு, தகப்பனார்களின் தொடர்புகள் கிடைக்க இருக்கின்றது. மட்டுமல்லாதது 7ஆம் இடத்ததிபதியே ராசியிலே இருக்க பெறுகின்ற ஒரு அற்புதம் என்பது இந்த மாதங்கள் டிசம்பர் மாதம் 18ஆம் தேதியில் வரையில் உங்களுக்கு சுக்கிர பகவான் 7, 12 கூடிய ராசியிலே இருக்க பெறுகின்ற செவ்வாய், சூரியன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய 3 கிரகங்களும் இந்த டிசம்பர் மாதங்களிலே உங்களுக்கு இருக்கின்றது என்றாலும் கூட மாதத்தில் பிற்பகுதியில் சூரிய பகவான் பயிற்சியாகின்றது, சுக்கிர பகவான் பயிற்சி, செவ்வாய் பகவான் 3 கிரகங்களுமே விருச்சிக ராசியை விட்டு 2ஆம் இடத்திலே பயிற்சியாக இருக்கின்றது. இந்த 3 கிரகங்களின் தொடர்புகளும் குரு பகவானுடைய தொடர்பும் தன வாக்கு குடும்பசானத்திலே இருக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம் என்பது இருக்கின்றது. குலதெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு, வீரனார் பகவானின் ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கு இந்த நவகிரக நாயர்களின் ஆசீர்வாதத்தோடு இந்த மாதங்கள் என்பது 12ஆம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு ராசியிலே அமையப்பெற்று 7ஆம் இடத்தை பார்க்கின்ற ஒரு அற்புதம் இந்த மாதத்தில் பாதி மாதங்கள் 17-18 நாட்கள் இருக்கின்றது. கல்யாண வைபவங்கள், கூட்டாளி, நண்பர்கள், உறவினர்கள் அனைத்தும் சுபபோகமான சுப காரியங்களிலே அதிகமாக கலந்து கொள்ள ஒரு அற்புத உயர்வுகள் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. இந்த மாதம் டிசம்பர் 19ஆம் தேதியன்று விருச்சிக ராசியை விட்டு 2ஆம் இடத்திற்கு பயிற்சியாக இருக்கின்றார் சுக்கிர பகவான். புதன் பகவானும் லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு 12ஆம் இடத்திலிருந்து டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். குரு பகவான் கடக ராசியிலிருந்து 9ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு பயிற்சியாக இருக்கின்றார். இந்த மாதங்களிலே பயிற்சியாகி குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கின்றார். மிதுன ராசியிலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற ஒரு அற்புதம். அது மட்டுமல்லாதது குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய 12ஆம் இடத்திலையும் கிடைக்க இருக்கின்றது. 4ஆம் இடத்திலையும் பார்வை கிடைக்க இருக்கின்ற அற்புதம். வீடு வாசல் சொத்து சுகங்களிலே தாய்மார்களின் அன்பு ஆதரவுகளிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கப் போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே கிடைக்க இருக்கின்றது. சூரிய பகவான் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி விருச்சிக ராசியை விட்டு தனுசு ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்ற அமைப்பு இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. கிரகங்களின் பயிற்சிகள் என்பது புதன் பகவான், செவ்வாய், குரு, சூரியன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் 5 கிரகங்களின் பயிற்சிகள் மிகவும் அற்புத உயர்வுகளை உங்களுக்கு கொடுக்க போகின்றது. இதனால் வரையில் ராசியிலே இருந்து கொண்டிருந்த செவ்வாய் பகவானும் 6 குடைவரும் டிசம்பர் 7ஆம் தேதியிலிருந்து தனுசு ராசியில் குரு பகவானுடைய தொடர்புகள் கிடைக்க இருக்கின்ற அற்புதம் என்பது நவகிரகங்களின் தொடர்புகளிலே குரு செவ்வாயின் தொடர்பு மிக அற்புதம். பொருளாதாரத்தில் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு என்பது குரு பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகக்கூடியவர். விருச்சிக ராசிக்கு மிகவும் அற்புத மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான். அவர் நல்லதொரு மாற்றத்தை பலன்களையும் கொடுக்கின்றார். சூரிய பகவானால் உங்களுக்கும் அற்புத உயர்வு. அவர் 10ஆம் இடத்ததிபதியும் ராசியிலிருந்து மீண்டும் 2ஆம் இடத்திலே இங்கே சூரியன், குரு, செவ்வாய் 3 கிரகங்களின் தொடர்புகள் மிகவும் பிரமாதமாக இருக்கக்கூடிய டிசம்பர் மாதம் என்பது இருக்கின்றது. லாபாதிபதியும் லாபாதிபதி புதன் பகவான் அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் 6ஆம் தேதியிலிருந்து ராசியிலே இருக்க பெறுகின்ற ஒரு அமைப்பு. புதனும் சுக்கிரனும் தொடர்புகள் மிக நல்லதொரு சூரிய பகவானும் தொடர்புகள் இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கின்றது. தொழில்களிலே கணவன் மனைவிகளால் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. 7ஆம் இடம் என்பது, அதுவும் விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடம் என்பது அழகு நிறைந்த அற்புதத்திலே 2ஆம் இடத்திலே விருச்சிக ராசியினுடைய மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் இந்த விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடம் என்பது ரிஷப ராசி. அழகு நிறைந்த அற்புதத்தையும் பொருளாதாரத்திலே நல்ல மாற்றத்தையும் ஏதோ ஒரு வகையிலே கணவன் மனைவிகளாக இருந்தாலும் பொருளாதாரம் வரக்கூடிய அற்புத உயர்வுகள் மட்டுமல்ல, அழகு நிறைந்த வார்த்தைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதம் என்பது இந்த 2ஆம் இடம் விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடம். ரிஷப ராசி என்பது 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசியே 2ஆம் இடமாக மாறுகின்ற பொழுது கணவன் மனைவிகள் வந்த பிறகு பொருளாதாரத்திலே நல்ல உயர்வுகளை கொடுக்கப் போகின்றது என்பது விருச்சிக ராசிக்கு இருக்கப் போகின்ற ஒரு அற்புதம். அந்த அமைப்பு இருக்கக்கூடியவர்கள், அதுவும் விருச்சிக ராசிக்காரன் நேர்கள் கணவனாக இருந்தாலும் மனைவிகளாக இருந்தாலும் அவர்கள் சற்று அழகு நிறைந்தவர்களாகவும் பொருளாதாரத்தை உற்று நோக்கக்கூடியவர்களாகவும் நண்பர்கள் உறவினர்கள் தொடர்புகள் அதிகம், நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு இந்த விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்லாதது விருச்சிக ராசியில் பிறக்கின்றவர்களுக்கு துப்பறியும் துறைகளிலே, காவல்துறை சம்பந்தப்பட்ட, மிலிட்டரி இராணுவம் சம்பந்தப்பட்ட துறைகளிலே, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகளிலே தொழில்கள் செய்யக்கூடியவர்களும் வேலை செய்யக்கூடியவர்களுக்கும் கணினி சம்பந்தப்பட்ட துறைகளிலே ஆய்வுகள் குறிக்கோளுடன் மேற்கொள்ளக்கூடிய சரியாக செய்யக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி மட்டுமல்ல, இது ஸ்திர ராசி. நிரந்தரமாக கவர்மெண்ட் உத்தியோகங்களிலே இருக்கக்கூடிய ஒரு காவல்துறைகளாக இருந்தாலும் இராணுவம் சம்பந்தப்பட்ட துறைகளாக இருந்தாலும் அதில் அற்புத உயர்வுகளில் ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி. இந்த ராசி அதிபதி ராசியிலே இருக்க பெறுகின்ற கல்யாண வைபவங்கள், சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள் அற்புத மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கின்ற அமைப்புகளிலே இருக்கின்றது. மீண்டும் ராசி அதிபதி 2ஆம் இடத்தில் குருவின் பார்வையிலே இருக்கின்றார். வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்புகள் என்பது இருக்கின்றது. டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு 3ஆம் இடத்ததிபதி 4 5ஆம் இடத்திலே இருக்கின்றார். முயற்சிகள் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. முயற்சி சாணாதிபதி சுகாதிபதி 4ஆம் இடத்ததிபதி சனி பகவானும் மீண்டும் உங்களுக்கு 7ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. சந்திரனுடைய தொடர்பு பெற்று இருக்கின்ற மாதங்கள் பிறக்கின்ற ஆரம்பத்திலே ஒரு சிலருக்கு கல்யாண வைபவங்களிலே தடை, தாமதம், ஏமாற்றம் இருந்தவர்களுக்கு அந்த காலகட்டங்களிலே கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாண வைபவங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் கிடைக்க இருக்கின்றது.
உங்களுக்கு பாக்கியாதிபதி சனி சந்திரனுடன் முயற்சி சாணாதிபதி தொடர்பு பெற்று 6ஆம் இடத்தை பார்க்க 7ஆம் இடத்தை பார்க்கின்றது. இந்த 7ஆம் இடத்திலே கிரகங்களின் பார்வை என்பது 4 கிரகம் மட்டுமல்ல, குரு பகவானுடைய தொடர்பு என்பது மிகவும் அற்புத உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே குடும்பம் இல்லை அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்றது. லாபாதிபதியை 12ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்றார். தொழில்களிலே ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள், வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்புகள் விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. கிரகங்கள் பெயர்ச்சிகள் என்பது இந்த மாதங்களிலே சுக்கிரன், சூரியன், குரு பகவான், செவ்வாய், புதன் என்று சொல்லக்கூடிய 5 கிரகங்களின் பயிற்சிகள் அற்புத உயர்வுகளை உங்களுக்கு கொடுக்க போகின்றது. ராசி அதிபதியே ருண சத்ரு சனாதிபதியாக இருந்து செவ்வாய், சூரியன், சுக்கிரன் 3 கிரகங்களின் தொடர்புகளிலே இந்த மாதங்கள் பிறந்ததில் இருந்து மாதங்கள் கடந்த மாதமாக இருந்தாலும் இந்த மாதங்கள் முழுக்க அடுத்த மாதங்கள் வரையில் உங்களுக்கு வந்து கல்யாண வைபவங்கள், குடும்பஸ்தானங்களிலே பொருளாதார சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு என்பது இருக்கின்றது. செவ்வாய் குருவின் தொடர்பு மிக அற்புத உயர்வுகளை குடும்ப ஸ்தானங்களிலே பொருளாதாரத்திலே நல்ல உயர்வுகளை இனி வருகின்ற நாட்களிலே இந்த மாதங்களிலே டிசம்பர் மாதங்களிலே கொடுக்க போகின்றார். செவ்வாய் குரு மட்டுமல்ல, செவ்வாய் குரு பகவான், சூரிய பகவானும் சனி பகவானும் தொடர்பு 2ஆம் இடத்திலே கிடைக்கப் பெறுகின்றது. எதிர்பார்க்க முடியாத ஒரு அற்புத பொருளாதார முன்னேற்றத்தை அடைய போகின்ற ஒரு மாதம் என்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றது. நவக்கிரக நாயகர்கள் பவனி வருகின்றது. ராசியிலேயே செவ்வாய், சூரியன், சுக்கிரன் என்பதும் 12ஆம் இடத்திலே புதன் பகவானும் மீண்டும் சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடியவரும் 2ஆம் இடத்திலேயும் 2ஆம் இடத்திலே குரு பகவானும் தொடர்பு உங்களுக்கு ராசியை கோழி இரண்டு பக்கமும் ராசிக்கு 12ஆம் இடத்திலே புதனாக உயர்ந்தாலும் ராசிக்கு 2ஆம் இடத்திலே நவகிரக நாயகர்களின் தொடர்புகள் கிடைக்க இருக்கின்ற பொழுது சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள், வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய குடும்பம் சம்பந்தப்பட்ட குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடியதற்கு போகின்றது. ஆன்மீக சம்பந்தப்பட்ட தெய்வங்களின் அருட்கடாட்சம் பொங்கி வழியக்கூடிய ஒரு அமைப்பு என்பது பூர்வ புண்ணியாதிபதியின் தொடர்பு என்பது 2ஆம் இடத்திலே கிடைக்கப்பெறுகின்ற அமைப்பு. உங்களுடைய குலதெய்வங்களால் அனுகிரகம் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம் என்பது விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதங்களிலே இருக்கின்றது. நவகிரக நாயகர்கள் சுற்றி வருகின்ற பாதை என்பது ராசிக்கு 12ஆம் இடத்திலே புதன் பகவான், ராசியிலே செவ்வாய், சூரியன், சுக்கிரன் என்றும் குரு பகவான் பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் குடும்பாதிபதி அஷ்டமஸ்தானத்திலே திரிகோணத்திலிருந்து மீண்டும் அஷ்டமஸ்தானத்திலே 2ஆம் இடத்தையும் பார்க்க இருக்கின்றார். குடும்ப அமையார்களுக்கு குடும்பங்கள் சகலவிதமான நல்லதொரு மாற்றத்தை இந்த டிசம்பர் மாதங்களிலே நவகிரக நாயகர்கள் பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சனி பகவான் என்று சொல்லக்கூடிய வக்ர நிவர்த்தி அடைந்து அவர் 3 நாளுக்குடையவர். வீடு வாசல் சொத்து சுகங்கள் அமையாதவர்களுக்கு இந்த மாதங்களிலே ஆசை விலாசம் என்று சொல்லக்கூடிய அனைத்தும் தீரக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு நவகிரக நாயகர்களின் தொடர்புகள் என்பது உங்களுடைய ராசியை 12ஆம் இடத்திலே நல்ல தூக்கங்கள் கிடைக்கப்பெறுகின்றது. வெளிநாடு சுகங்கள், எதிர்பார்த்த வெளிநாட்டு வேலைகள் கிடைக்கப்பெறுகின்றது. 6ஆம் இடம் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதியே ராசியிலிருந்து மீண்டும் 2ஆம் இடத்திலே 8ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வெளிநாடு கண்டிப்பாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, இடமிட்ட இடம், நாடு டு நாடு செல்லக்கூடியது, குலதெய்வங்களின் அருள் கிடைக்க, குழந்தைகளால் நல்லதொரு மாற்றம், அற்புத உயர்வுகளை இந்த டிசம்பர் மாதங்களிலே நவகிரக நாயர்கள் பவனி வருகின்ற சுற்றுப்பாதை என்பது உங்களுடைய ராசியிலேயே நவகிரக நாயர்கள் சுற்றி வருகின்ற காரணத்தினாலே உங்களுடைய காரியங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு என்பது இருக்கின்றது. இந்த மாதத்தை பொறுத்தவரையில் விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு பற்பல உயர்வுகளையும் குடும்ப சாணங்கள் பலம், கல்யாணம் ஆகாத கல்யாண வரன்கள் கிடைக்கப் பெறுகின்றது. புத்திர பாக்கியத்திலே தடை தாமதம் இருந்தவர்களுக்கு விருத்தி அடைந்து நல்லதொரு திருப்தியையும் உயர்வுகளையும் கொடுக்கப் போகின்றது. இந்த குருவின் பார்வை முயற்சி சாணத்திலே கிடைக்கப் பெறுகின்றது. எடுக்கின்ற காரியங்கள் சிறுதுர பயணங்களில் இளைய சகோதரர்களால் வெற்றிகளையும் 11ஆம் இடத்ததிபதியே உங்களுடைய ராசியிலே வரப்போகின்றார். இந்த மாதத்தில் 6ஆம் தேதியிலிருந்து புதன் பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து 7ஆம் இடத்தை பார்க்கின்றார். அந்த காலகட்டங்களிலே சுக்கிரன் புதன் தொடர்பு மட்டுமல்ல, சூரிய பகவானுடைய தொடர்பு பரிபூர்ணமாக கிடைக்க இருக்கின்ற அந்த சூரிய பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்ததிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, கூட்டாளிகளிலும் கூட்டு தொழில்களில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அந்த கூட்டு தொழில்களால் உங்களுக்கு கல்யாண வைபவங்கள் நடக்கக்கூடிய, அவர்களால் சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் நடத்தக்கூடிய சுபமங்கலமான கார்த்திகை மாதமும் இந்த மாதங்களிலே டிசம்பர் மாதத்திலே 15 நாள் இருக்கின்ற காரணத்தினாலே கல்யாண வைபவங்களில் கலந்து கொண்டு நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு தன வாக்கு குடும்பசானம் மட்டுமல்ல, வீடு வாசல் சொத்து சுகங்கள், 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகளின் படிப்புகளிலே வெளிநாடு வெளியூர் கடல் கடந்து செல்லக்கூடிய நல்லதொரு மாற்றத்தையும் விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதங்களிலே 7ஆம் இடத்ததிபதி ராசியிலே இருக்க பெறுகின்றது என்பது மாதத்தில் பாதி நாள் உங்களுடைய ராசியிலே சுக்கிர பகவான் இருந்து சுபகாரியங்கள் சுப நிகழ்வு நடத்தக்கூடிய அற்புத உயர்வுகளை இங்கே கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே சூரிய பகவானும் இங்கே சூரியன் சுக்கிரன் சேர்க்கையே மிக பிரமாதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுக்கு சூரிய பகவான் 10 குடையவர் சுக்கிர பகவானுடன் சேர்ந்து 7ஆம் இடத்தை பெரிய மனிதர்களின் தொடர்புகளோடு இருக்கக்கூடிய ஒரு அந்தஸ்து மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய நல்லதொரு மாற்றத்தையும் கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு சிலருக்கு உத்தியோகத்திலே ஊதிய உயர்வுகளும் தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு என்பது விருச்சிக ராசிக்கார நேயர்களே. இந்த சுபமங்கலமான இந்த ஏகாதசி திதி என்று சொல்லக்கூடிய வளர்ப்பிறை திதியிலே உங்களுடைய பாக்கியாதிபதியும் பூர்வ புண்ணியஸ்தானத்திலே அமையப்பெறுகின்ற இந்த மாதம் தொடர்பு என்பது விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு பற்பல யோகங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற மாதமாக பிறக்க இருக்கின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.